இன்றைய நிறைவு செய்தியாக அண்டைய நாடான பங்களாதேஷில் அது ஒரு அரசியல் நிலையற்ற தன்மை தான் இன்னும் நிலவிட்டு இருக்கு. இன்டரிம் பிரைம் மினிஸ்டராக முகமது யூனுஸை போட்டிருக்காங்க. அவர் ஒரு அமெரிக்காவின் கைப்பாவைங்கிறதெல்லாம் நம்ம ஆல்ரெடி ஸ்ரீடிவியில் நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அங்கே அந்த ஆட்சி மாற்றம் நிகழ்ந்த போது ஹிந்துக்கள் எவ்வாறு நடத்தப்பட்டாங்க, எத்தனை பேருக்கு என்னென்ன துன்புறுத்தல்கள் நடந்தது, ஆசிரியர்கள் ஹிந்து குறிப்பாக ஆசிரியர்கள்லாம் எவ்வாறு வலுக்கட்டாயமாக பதவியிலிருந்து ராஜினாமா செய்யறதுக்கு ப்ரெஷர் கொடுத்தாங்க, இப்படி பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம், டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு மௌலானா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா மீது கொரில்லா போர் தொடுக்க பங்களாதேஷ் இளைஞர்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஐந்து மில்லியன் இளைஞர்கள் தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஜமாத் துணைத் தலைவர் பேசியிருக்கிறார். ஆச்சரியமில்லை, ஷேக் ஹசீனா இருந்த பொழுது இவர்களெல்லாம் சிறையில் இருந்தாங்க. அப்படின்னா மாணவர் போராட்டங்கிற பேர்ல பின்னணியில் இருந்து யார் போராடினார்கள் அப்படிங்கிறது இப்போ தெரிஞ்சதா? இப்போ நேபாள நடந்த ஜென் ஜென்சி போராட்டத்திலையும் சிறைச்சாலை சிறை கம்பிகள் உடைக்கப்பட்டு அங்கிருந்து பதிமூணாயிரம் சிறை கைதிகள் வெளியில வந்தாங்க அப்படிங்கிறாங்க. அங்கே அரசாங்கத்திற்கு எதிராக இருந்தவங்க, சிறையில் இருந்தவங்களெல்லாம் கூட வெளியில் வந்திருக்காங்க. அந்த பதிமூணாயிரம் பேர் வந்து என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறது போக போக தான் தெரியும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இவர் என்ன சொல்றாரு, கஸ்வாயி இந்து அப்படிம்பாங்க, அதாவது இஸ்லாம் மதமாக இருக்கக்கூடிய நாடாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல போர் தொடுக்கிறது அப்படிங்கிறத ஒரு வழிமுறையாக வச்சிருக்காங்க. ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய அடிப்படைவாத அமைப்பு இருக்கு, பங்களா இந்த ஆர்மின்னு ஏதோ ஒன்று வச்சிருக்காங்க. அந்த அமைப்போடு தொடர்பு உடையவர்கள் தமிழகத்தில் உள்பட பல பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கங்கிறத நம்ம பார்க்குறோம். அங்கே இருக்கக்கூடிய ஒரு அடிப்படைவாத அமைப்பு. இப்போ அங்கே இருக்கக்கூடிய ஜமாத் தலைவர் என்ன சொல்றாருன்னா, அஞ்சு லட்சம் இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் தயாராக இருக்கிறார்கள், பார்டர் வழியாக அப்படியே இன்ஃபில்ட்ரேட் ஆகி தாக்குவதற்கு தயாராக இருக்காங்க. அஞ்சு மில்லியன் அங்கே ரெடியாக இருக்கான். இப்போ இங்கே ஊடுருவல்காரர்களாக பல லட்சம் பேர் இங்கே இருக்கிறான். இப்போ அவன் உள்ளே வந்தானே இவன் எப்படி ரியாக்ட் ஆவான்? நான் அதனால தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், திருப்பூர் போன்ற பல கொங்கு பகுதியாக இருக்கட்டும், கிருஷ்ணகிரி இந்த பகுதி, நீலகிரியில் தேயிலை தோட்டங்களில் பல இடங்களில் ஊடுருவல்காரர்கள் பங்களாதேஷிகள் இருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு எல்லாம் நார்த் இந்தியன், ஏதாவது கும்மிடிப்பூட்டியை தாண்டிட்டாலே எல்லாம் நார்த் இந்தியன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கே மக்கள் இருக்கிறாங்க.
அதனால அவங்க எத்தனை பேர் இங்கே ஊடுருவிருக்காங்க. பல சம்பவங்கள்ல அவங்கள பயன்படுத்தியும் சில அமைப்புகள் இங்கே போராட்டம் பண்ணியிருக்குது அப்படிங்கிற பார்க்குறோம். சிஏக்கு எதிரான போராட்டத்தில் கேரளாவில் அதிக அளவிலே ரோட்டில் இறங்கி போராடியது வந்து பங்களாதேஷிகள் தான் அப்படிங்கிறது.
பங்களாதேஷ்
ஸோ வெளியிலேருந்து தாக்குதல் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்தியாவின் மீது ஒரு போர் தொடுப்போம் அப்படிங்கிறது. இதை அப்படியே கட் பண்ணுங்க, சினிமா அப்படியே கட் பண்ணுறது மாதிரி இந்த ஒரு சீனை கட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மைய இயக்குனர் பாலகௌதமன் மீது ஒரு வழக்கு. என்ன வழக்கு அப்படின்னா, தேனியில இயங்கக்கூடிய ஒரு மதரசா, அந்த மதரசாவின் தலைவர் பீர் முகமது சதக்கி அப்படிங்கிறவர் இஸ்லாமிய நூல்கள் அந்த ஹதீத் அதையெல்லாம் கோட் பண்ணி ஒரு இஸ்லாமியனுக்கு இந்தியாவின் மீது படையெடுப்பது அப்படிங்கிறது மத கடமையாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு சில ஹதீத்தெல்லாம் கோட் பண்ணி இது செய்வது, இப்படி செஞ்சா அவர் வந்து நம்ம இம்மையிலேருந்து, அதாவது நீங்க நரகத்துக்கு போக இருந்தவங்கள அப்படியே மடை மாற்றி சொர்க்கத்துக்கு கூட்டு போயிடுவாங்க.
கூட்டு போயிடுவாங்க.
எப்ப எப்ப பண்ணுவாங்கன்னா நீங்க இந்தியாவின் மீது போர் தொடுத்தால் இது இதெல்லாம் கோட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இப்படி இந்திய இறையாண்மைக்கு சவால் விடக்கூடிய நபர் இந்த பீர் முகமது சதக்கி அப்படின்னு அம்பலப்படுத்தினார் ஆதாரத்தோடு பாலகௌதமன்.
கொடுப்போம்
அந்த பீர் முகமது சதக்கி மீது கைது செய்யப்படலை, ஆனா இதை எக்ஸ்போஸ் பண்ண பாலகௌதமன் மீது வழக்கு, அவர் விசாரணையெல்லாம் கூப்பிட்டாங்க. இப்பொழுது இன்டரிம் இந்த பெயில் கிடைச்சிருக்குங்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட, எதுக்கு சொல்றேன்னா, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஒரு ஜமாத் ஐம்ப ஐ அஞ்சு மில்லியன் இஸ்லாமியர்கள் தயாராக இருக்கிறாங்க இந்தியாவின் மீது போர் தொடுக்க அப்படின்னா, அது வெளிநாட்டிலேருந்து இப்போ அதை வந்து இந்திய அரசு எப்படி எதிர்கொள்ளும்? அவரைக்கு கண்டனம் தெரிவிக்கும், அவரை கண்டனம் தெரிவிக்கும், நீங்கள் யூஎன்ல புரோட்டோகால் இதுக்கு போயிட்டு அப்புறம் பாதுகாப்பு கவுன்சிலை சொல்லி இன்டர்போல் சொல்லி கைது பண்ணுறது, இதெல்லாம் பெரிய விஷயம். அது லென்த்தி ப்ராசஸ். அதை இன்ஃபில்ட்ரேட் பண்ணாமல் தடுக்க வேண்டியது பார்டர் செக்யூரிட்டியில் இருக்கக்கூடிய நம்ம இராணுவம். இதெல்லாம் ஒரு பக்கம். அது பாதுகாப்பு எப்படி எப்படின்னா அதெல்லாம் அஜித் தோவல் அதெல்லாம் யோசிப்பார். உள்நாட்டில் தேனி கம்பத்துல இருந்து இந்தியாவின் மீது போர் தடுக்க வேண்டும்னு ஒருத்தன் பேசினானே, அவனை எப்ப கைது செய்ய போறீங்க அப்படிங்கிறது நாம கேட்கிறோம். யார்கிட்ட கேட்கிறோம்? மத்திய அரசுகிட்ட கேட்கிறோம், மாநில அரசுகிட்ட கேட்கிறோம், என்ஐஏட்ட கேட்கிறோம். ஏன் இவ்வளவு நாள் வெயிட் பண்றீங்க? பங்களாதேஷ்ல ஒருத்தன் ரெடியா சொல்றான், நாங்க கொரில்லா தாக்குதல் தாக்குவோம், இந்தியாவை கைப்பற்றுவோம், தயாரா இருக்கிறோம் அப்படிங்கிறான்.
இல்லை போகிறோம்
இங்க ஒருத்தவன் நம்மளுடைய மத கடமை இந்தியாவின் மீது போர் தொடுப்பது அப்படிங்கிறான். இப்ப இரண்டு பேருக்கும் உள்ள உறவு என்ன? இவங்க இரண்டு பேரும் ஒரே மாதிரி சிந்திப்பது எதனால்? ஆல்ரெடி அதற்கு பிளானிங் இருக்குதா? எக்ஸிகியூஷனுக்கு தான் நாட்கள் காத்து கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல. ஒரே விஷயத்தை தானே பேசுறாங்க ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை எதன் அடிப்படையிலே பேசுகிறார்கள்?
பேசுகிறேன்
இதையெல்லாம் யோசிக்கணும்ல. ஆகவே இனிமேலாவது தும்ப விட்டு வாழை பிடிக்கிறது மாதிரி இல்லாமல் இனிமேலாவது இது போன்ற பயங்கரவாத செயல்களுக்கு தூண்டக்கூடிய நபர்களை வெளிநாடுகளில் இருந்து இருப்பவங்களை நீங்கள் அதை தடுங்க, உள்நாட்டிலிருந்து பேச போ பேசக்கூடியவர்களை எப்போது கைது செய்ய போகிறீர்கள் அப்படிங்கிறத நம்முடைய கேள்வி.